வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஜாமீனில் வெளிவந்த ரவுடியை கொலை செய்ய முயன்ற வழக்கில் 4 பேர் கைது. புதுச்சேரியில் பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்த 2 பேர் கைது. டெல்லி சைபர் கிரைம் போலீஸ் என கூறி புதுவையில் இரு பெண்களிடம் நூதன மோசடியில் ஈடுபட்ட நபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஜாமீனில் வெளியே வந்த ரவுடியை கொலை செய்ய முயன்ற வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி கண்டாக்டர் தோட்டத்தை சேர்ந்தவர் மணிகண்டன் என்கின்ற ஸ்டிக்கர் மணி. பிரபல ரவுடியான இவர் மீது கொலை, நாட்டு வெடிகுண்டு வீச்சு, கொலை முயற்சி, வழிபறி, அடிதடி, கத்தியுடன் பொதுமக்களை மிரட்டுவது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவருக்கும் கோவிந்தசாலையைச் சேர்ந்த லோக பிரகாஷ் என்பவருக்கும் இடையே முன் விரோதம் காரணமாக அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் மணிகண்டனை கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டிய லோக பிரகாஷ் அவரை பல்வேறு இடங்களில் தேடி வந்த நிலையில் அவர் கிடைக்காத விரக்தியில் மணிகண்டன் வீட்டு முன்பு நாட்டு வெடிகுண்டை வீசிச் சென்றார். இதனால் ஆத்திரமடைந்த ரவுடி மணிகண்டன் அவரது எதிரியான லோக பிரகாஷை கொலை செய்யும் நோக்கில் நாட்டு வெடிகுண்டு தயார் செய்து வைத்திருந்த போது ஒதியஞ்சாலை போலீசார் ரவுடி மணிகண்டனை கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் ஜாமீன் பெற்ற மணிகண்டன் காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் கையெழுத்து போட நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் மணிகண்டன் காவல் நிலையத்தில் கையெழுத்து போடாமல் தான் காதலிக்கும் பெண்ணை திருமணம் செய்ய முடிவு செய்து இதற்காக புதுவை நகர பகுதியில் ஜவுளி வாங்கிக் கொண்டு சந்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த தனது நண்பரான சந்தோஷ் என்பவருடன் அவரது வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். கொம்பாக்கம்பேட் மாதா கோவில் அருகே சென்ற பொழுது லோக பிரகாஷின் நண்பர்களான பெரியார் நகரைச் சேர்ந்த தனுஷ், பூமியன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சஞ்சய், கோவிந்தசாலையைச் சேர்ந்த குட்டி சந்துரு, காராமணி குப்பத்தைச் சேர்ந்த குரு பிரசாத், நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த அசோக் உட்பட 6 பேர் கொண்ட கும்பல் ரவுடி மணிகண்டனை வழிமறித்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மணிகண்டனை வெட்டியுள்ளனர். இதில் அதிர்ச்சி அடைந்த மணிகண்டன் மற்றும் சந்தோஷ் ஆகியோர் மோட்டார் சைக்கிளை அங்கேயே போட்டுவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் தற்பொழுது புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து மணிகண்டன் அளித்த புகாரின் பேரில் முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து தனுஷ், சஞ்சய், குட்டி சந்துரு, குரு பிரசாத் ஆகிய 4 பேரை கைது செய்து கொலை முயற்சிக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி மற்றும் இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள லோக பிரகாஷ் மற்றும் அசோக் ஆகிய இருவரையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்த 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் காமராஜ் சாலை பாக்கமுடையான்பேட் சந்திப்பு அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த 2 வாலிபர்கள் போலீசாரை கண்டதும் அதிவேகமாக சென்றனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களில் ஒருவரை மடக்கி பிடித்து சோதனை செய்த பொழுது 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 800 கிராம் கஞ்சா பொட்டலங்கள் மறைத்து வைத்திருப்பது தெரிய வந்தது. தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் தொண்டமாநத்தம் பகுதியைச் சேர்ந்த ஜான் பீட்டர் அவர் என்பதும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்ததை அடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர் அளித்த தகவலின் பேரில் கஞ்சா சப்ளை செய்த துத்திப்பட்டு கல்லறை வீதியைச் சேர்ந்த குரலரசன் என்பவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த 800 கிராம் கஞ்சா பொட்டலங்கள், ஒரு இருசக்கர வாகனம், 2 மொபைல் போன்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பியோடிய ராமநாதபுரத்தைச் சேர்ந்த மதன்குமார் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். டெல்லி சைபர் கிரைம் போலீஸ் என கூறி புதுச்சேரியில் 2 பெண்களிடம் நூதன முறையில் மோசடியில் ஈடுபட்ட நபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி சோலைநகர் பகுதியைச் சேர்ந்த ஆசிரம பெண்மணி ஒருவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் டெல்லி மத்திய சைபர் கிரைம் போலீஸ் அதிகாரி பேசுவதாகவும் அவரது பெயரில் 10 கோடிக்கு மேல் இணைய வழியில் பண மோசடி நடந்துள்ளதாகவும் இது தொடர்பாக மத்திய சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய அந்த பெண் தான் எந்தவித தவறும் செய்யவில்லை, தன் மீது ஏன் வழக்கு தொடர்ந்தீர்கள், நான் யாரையும் ஏமாற்றவில்லை என கூறி எதிர்முனையில் டெல்லி காவல்துறை அதிகாரி போல் பேசிய நபரிடம் கெஞ்சியுள்ளார். ஆனால் அவரோ காவல்துறைக்கான கெத்தோடு மிடுக்கான IPS அதிகாரி உடை அணிந்து கொண்டு வீடியோ காலில் பேசியுள்ளார். அது மட்டுமின்றி அவர் பேசும்பொழுது அவரை சுற்றி காவல் நிலையத்தில் கேட்கும் வாக்கி டாக்கி சவுண்ட் உள்ளிட்ட பல்வேறு சூழல்களை நம்பத்தகுந்தவாறு போலியாக உருவாக்கி பேசியுள்ளார். அது மட்டுமின்றி FIR மற்றும் அரெஸ்ட் வாரண்ட் உள்ளிட்டவைகளை போலியாக உருவாக்கி அதனை அவரது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பியுள்ளார். இதனை நம்பிய அந்த பெண் ஏதோ வழக்கில் நாம் சிக்கிவிட்டோம் என பயந்து தன்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க தான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டதோடு, இதுநாள் வரை சமூகத்தில் மரியாதையுடன் வாழ்ந்து விட்டேன், இனிமேல் இது போன்று வழக்குகள் சிக்கி அசிங்கப்படக்கூடாது என்பதற்காக போலீஸ் ஆபீசரிடம் தொடர்ந்து கெஞ்சியுள்ளார். ஆனால் போலீஸ் சைபர் கிரைம் ஆபீசர் உங்களை வழக்கிலிருந்து விடுவிக்க உங்களது நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டும் என கேட்டுள்ளார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என கேட்டபொழுது, உங்கள் வங்கி கணக்கில் உள்ள பணத்தை முழுவதுமாக அவர் தெரிவிக்கும் வங்கி கணக்கில் செலுத்தினால் உங்களிடம் போதிய பணத்தொகை இருப்பில் உள்ள பொழுது தாங்கள் யாரையும் ஏமாற்ற தேவையில்லை என்பதை நிரூபிப்பதற்காகவே பணத்தை அனுப்ப சொன்னதாகவும், பணம் போதிய அளவு உங்கள் வசம் இருப்பதை உறுதி செய்த பின் பணத்தை மீண்டும் உங்கள் வங்கி கணக்கில் திருப்பி அனுப்பப்படும் என கூறியதை அடுத்து அவர் தெரிவித்த வங்கி கணக்கிற்கு ஆசிரம பெண்மணி 95,17,000 ரூபாய் அனுப்பிவிட்டு அவரை செல்போனில் தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் அவர் செல்போனை எடுக்காததால் சந்தேகமடைந்த அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்ததின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இதேபோல் கருவடிக்குப்பம் பகுதியில் பெண் பட்டதாரி ஒருவரிடம் டெல்லி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் பேசுவதாக கூறி 1,53,000 ரூபாயை மோசடி செய்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. புதுச்சேரியில் தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் பொதுமக்கள் நூதன முறையில் ஏமாற்றும் மோசடிக்காரர்களிடம் சிக்கி பணத்தை இழந்து வருகின்றனர். எனவே டிஜிட்டல் கைது என்பது இந்திய சட்டத்தில் கிடையாது. அதேபோல் போலி FIR மற்றும் அரெஸ்ட் வாரண்ட் உள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் போல் பேசி வீடியோ காலில் ஏமாற்றும் இணைய வழி மோசடிக்காரர்களின் எந்தவித அச்சுறுத்தலுக்கும் பயந்து பணத்தை அனுப்ப வேண்டாம். இதுகுறித்து ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் சைபர் கிரைம் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் என புதுச்சேரி சைபர் கிரைம் ஆய்வாளர் தியாகராஜன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மத்திய அரபிக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கொங்கன் கடற்கரை அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை அடுத்து புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் இரவு நேரங்களில் பரவலாக மழை பெய்து வருகின்றது. இதனால் புதுச்சேரி முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் கத்திரி வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்கள் விடுபட்டுள்ளனர். இதனிடையே துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி முழுவதும் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகின்றது. கடல் வளத்தை பாதுகாக்கும் நோக்கில் இரு சிறுவர்கள் தங்கள் பிறந்த நாளை ஆழ்கடலில் கொண்டாடியுள்ளனர். பிறந்தநாள் என்றாலே கேக் வெட்டி, விளையாட்டுகள், நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள், பட்டாசு சத்தத்தோடு கொண்டாடுவதுதான் பலருக்கும் வழக்கம். ஆனால் சென்னையை சேர்ந்த தாரகை மற்றும் நிஷ்விக் ஆகிய இரண்டு சிறுவர்களின் பிறந்தநாள் விழா வேறு மாதிரி அமைந்துள்ளது. இந்த இரண்டு சிறுவர்களும் அவர்களின் பிறந்த நாளை கடலை பாதுகாக்கும் விழிப்புணர்வுடன் கொண்டாடியுள்ளனர். சென்னை கடற்பகுதியில் 15 அடி ஆழத்தில் சுற்றுச்சூழலுக்கு எந்த தீங்கும் ஏற்படாத வகையில் பிளாஸ்டிக் ஸ்ட்ராஸ், பிளேட்டுகள் மற்றும் பைகள் பயன்படுத்தாமல் மறு பயன்பாடு செய்யக்கூடிய ஸ்டெயின்லெஸ் பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி கேக் வெட்டி பசுமை பிறந்த நாளாக கொண்டாடி மகிழ்ந்ததுடன் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் கடல்களை காப்போம் மற்றும் கடல் உயிர்களை காப்போம் என்று எழுத்துக்கள் எழுதிய துணிப்பட்டைகளை கடலுக்கு அடியில் வைத்தனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து மறுசுழற்சி செய்யக்கூடிய பைகளை அனைவரும் பயன்படுத்துவோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை குறைக்கும் ஒரு நல்ல முயற்சி என அனைவரும் பாராட்டினர். புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளியில் சலங்கை பூஜை விழா நடைபெற்றது. புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா ரமேஷ் மற்றும் குரு மாதவி ஜெயபிரகாஷ் தலைமையில் 15வது சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி சட்டசபை சபாநாயகர் செல்வம், அரசு கொறடா AKD Arumugam, Kalaimamani Rajamanickam மற்றும் பாரதியார் பல்கலைக்கூடத்தின் முதல்வர் அன்னபூர்ணா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து விழாவினை துவக்கி வைத்தனர். நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி புதுச்சேரியில் 4 இடங்களில் 300க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பாரம்பரிய முறையில் பரதநாட்டியத்தை சிறப்பாக கற்பித்து வருகின்றது. மேலும் அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் நாட்டிய சாஸ்திராலய பள்ளியின் பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகின்றது. புதுச்சேரி, தமிழ்நாடு மட்டுமல்லாமல் மலேசியா, வியட்நாம் போன்ற வெளிநாடுகளிலும் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடத்தியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தெய்வீக கலையான பரதநாட்டியத்தை அனைவரிடமும் ஒரு தொண்டனாக பல்வேறு கோவில்கள், கிராமப்புறங்களிலும் சிறைச்சாலைகளிலும் கொண்டு சென்ற பங்களிப்பை சிறப்பாக செய்துள்ளது. நாட்டிய குருக்கள் சகோதரிகள் உமா மற்றும் மாதவிக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக சிறப்பு விருந்தினர்கள் பாராட்டினர். மேலும் விழாவில் நாட்டிய சாஸ்திர மாணவர்கள் 19 பேர் சலங்கை பூஜை நடனத்தில் பங்கேற்றனர். மரக்காணம் பகுதியில் கடல் சீற்றம் காரணமாக கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்று சுழற்சி காரணமாக கடற்கரையை ஒட்டியுள்ள பல மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக மிதமான மழை மற்றும் கனமழை பெய்து வருகின்றது.
இந்நிலையில் இந்த காற்றழுத்த சுழற்சி அடுத்த நாட்களில் காற்றழுத்த பகுதியாக மாறக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க ஆழ்கடலுக்குள் செல்லக்கூடாது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் லேசான மழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் மரக்காணம் பகுதி கடலில் சீற்றம் அதிகரித்துள்ளது. இந்த சீற்றத்தினால் கடல் அலைகள் சுமார் 10 மீட்டர் தூரத்திற்கு தரைப்பகுதியை நோக்கி வந்து செல்கின்றது. இதன் காரணமாக கடற்கரை ஓரம் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு மண் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. கொத்தபுரிநத்தம் மும்முனை சந்திப்பில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தும் பணி நடைபெற உள்ளது. அதன் முதற்கட்டமாக கொத்தபுரி நத்தம் மும்முனை சந்திப்பில் உள்ள சன்னியாசிக்குப்பம் மற்றும் திருவண்டார்கோவில் சாலை சந்திப்பில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வேண்டுகோளுக்கு இணங்க மில்டன் கம்பெனியின் மேலாளர் ஒத்துழைப்புடன் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கண்காணிப்பு கேமராவை இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி, காவல் ஆய்வாளர் கீர்த்திவர்மன், உதவி ஆய்வாளர் கதிரேசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இதேபோன்று திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருக்கனூரில் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட 5 தொகுதி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் திருக்கனூரில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பழனிராஜா தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் தனுசு வரவேற்புரையாற்றினார். மாநில தலைவர் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, பெத்த பெருமாள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ், மாநில செயலாளர்கள் முத்துரங்கம், சுரேஷ், செந்தில், வட்டார தலைவர் பரமசிவம் உட்பட பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேசுகையில், புதுச்சேரி, தமிழ்நாடு உட்பட 5 மாநிலங்களில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலில் தென் மாநிலங்களில் ஒரு மாநிலத்தையாவது பிடிக்க வேண்டும் என்று பாஜக புதுச்சேரியை குறிவைக்கும். லோக்சபா தேர்தலில் அதிக ஓட்டுகளை வாங்கியதால் கட்சியினர் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சட்டசபை தேர்தலில் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமானது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியின் ஊழல் பட்டியலை கிராமம் கிராமமாக கொண்டு சென்று மக்களிடம் தெரிவிக்க வேண்டியது கட்சியினரின் பொறுப்பு. பதவி கொடுத்து அழகு பார்த்த எனக்கு துரோகம் செய்துவிட்டனர். ரங்கசாமியை முதல்வராக்கியதும் நமச்சிவாயத்தை காங்கிரஸ் தலைவராக்கியதும் என் வாழ்நாளில் செய்த உலக மகா தவறு. புதுச்சேரியில் பெரும்பான்மை சமூகமான வன்னியர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்தது காங்கிரஸ் கட்சிதான். நான் பல வன்னியர்களை அடையாளப்படுத்தினேன். என்னை வன்னியர் எதிரி என்கின்றனர். இன்று ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரு வன்னியர்கள் ஆட்சி நடத்தி வருகின்றனர். இவர்களால் வன்னியர் சமூகத்திற்கு என்ன பயன்? இந்த ஆட்சியை தூக்கி எறிந்து அனைவருக்கும் பரவலாக அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
மாகே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் பிறந்தநாளையொட்டி புதுச்சேரி கோவில்களில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாகே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு சேர்மனுமான சேகர் தலைமையில் பேரவை துணைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான திருவேங்கடம் முன்னிலையில் முதல் நிகழ்வாக மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவில், சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் சித்தர் பீடம் மற்றும் பாரதி பூங்காவில் அமைந்துள்ள பெருமாள் ஆலயங்களில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில செயற்குழு உறுப்பினர் அசோகன், முன்னாள் மாநில செயலாளர் தயாளன், முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் பிரபு மற்றும் ஆனந்த பத்மநாபன், சரவணன், சக்திவேல், ஹரிகிருஷ்ணன், செந்தில் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 8,990 ரூபாய். தங்கம் ஒரு பவன் 71,920 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,080 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஜாமீனில் வெளிவந்த ரவுடியை கொலை செய்ய முயன்ற வழக்கில் 4 பேர் கைது. புதுச்சேரியில் பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்த 2 பேர் கைது. டெல்லி சைபர் கிரைம் போலீஸ் என கூறி புதுவையில் 2 பெண்களிடம் நூதன மோசடியில் ஈடுபட்ட நபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.